Hello guys, welcome to our channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறையா பேர் என்கிட்ட கேட்ட கொஷின் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற இல்லை நீங்கள் பார்க்குற வீடியோ கோர்சஸ் ஆகட்டும், இல்லை யூடியூப் சேனல்ஸ் ஆகட்டும், இல்லை மார்க் டெஸ்ட்லாம் நீங்கள் எதில் போடுறீங்க, அது எல்லாத்தையுமே எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் நியூ ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாத்தோட நேமுமே யாரெல்லாம் என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்காங்களோ அவங்க நேம் எல்லாத்தையுமே நான் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த வீடியோ அவங்க நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் மேக் பண்ணுறது உங்களுக்காக மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து என்னோடது வந்து பேசணும் அப்படிலாம் கிடையாது. ஸோ என்னை நம்பி என்னோட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கேட்குறீங்க. ஸோ நான் என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும், எதெல்லாம் யூஸ் பண்ணால் உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஓகேவாக இருக்கும், நீங்கள் அதெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஜஸ்ட் ஒரு சஜஷன் மட்டும் தான் நான் கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? ஓகே, யாரெல்லாம் வந்துட்டு கேட்டிருக்கீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்லிடுறேன், ஃப்ரெஷர்ஸ் எல்லாத்தையுமே நான் சொல்லிடுறேன். தேவதர்ஷினி ப்ளஸ் வந்து சத்யா தேவிங்கிறவங்க வந்து நான் ஓப்பனாகவே அவங்க கேட்டேன், நான் ஒரு ஃப்ரெஷரே, எனக்கு எங்கே போய் படிக்கணும் இதெல்லாம் எனக்கு தெரியாது, ஃப்ரீ மெட்டீரியல் சொல்லுங்கள், புக்ஸ் சொல்லுங்கள், அப்புறம் எங்கே நான் போய் படிக்கட்டும், எந்த யூடியூப் சேனல்ஸ்லாம் படிக்கட்டும் அப்படிலாம். ஏன்னா அவங்க நியூ ஆஸ்பிரன்ட்ஸ், அவங்களுக்கு எதுவுமே தெரியாது பேங்கிங்கை பற்றி. ஸோ என்கிட்ட கேட்டிருக்காங்க, நான் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் பிரீத்தி அண்ட் உமா, ஐஸ்வர்யா, மாதவன், ஸோ இவங்க எல்லாருமே கேட்டிருக்காங்க, மெட்டீரியல் சொல்லுங்கள் அண்ட் வீடியோ கோர்சஸ் எல்லாத்தையுமே நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இது வந்து என்னோட ஐடியாஸ் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இது வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியோ இல்லை உங்களுக்கு வந்து அதில் வந்து நீங்கள் சேருங்கன்னு சொல்லி அந்தளவுக்கு உங்களை வந்து புஷ் பண்ணுறதோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? நான் ஜஸ்ட் உங்களுக்கு வந்து சஜஷன் கொடுக்குறேன். ஓகேங்களா? நியூ ஆஸ்பிரண்ட்டாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு நான் உங்களுக்கு ஐடியாஸ் கொடுக்குறேன். அது உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து அந்தந்த யூடியூப் சேனல்ஸ் ஆகட்டும், இல்லை மார்க் டெஸ்ட் வாங்குகிற பிளேசஸ் ஆகட்டும், ஃப்ரீ வெப்சைட்ஸ் ஆகட்டும், இது எல்லாத்தையுமே உங்களுக்கு எது ஓகேவோ நீங்கள் அது வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நான் வந்து 5 மார்க் டெஸ்ட்டு போடுற வெப்சைட்ஸ் ப்ளஸ் வந்துட்டு ஆப்ஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே மாதிரி 5 யூடியூப் சேனல்ஸ் ப்ளஸ் வந்துட்டு வீடியோ கோர்ஸ் வாங்குறதுக்கான பிளாட்ஃபார்மே உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறையா பேர் கேட்குறீங்க, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது எங்கே போய் நம்ம படிக்கணும், எங்கே பிகினர்ஸாக எங்கே போய் லேர்ன் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ நான் கற்றுக்கிட்ட விஷயத்தையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? நான் எங்கேருந்து படிச்சுட்டு இருந்தேன், எங்கே நான் இப்போ வரைக்கும் எங்கேருந்து நான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறதும், மார்க் டெஸ்ட்லாம் நான் எங்கே போடுறேன் அப்படிங்கிறதும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இது வந்து வீடியோவை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ வீடியோ கோர்சஸ் ஆகட்டும், ரெக்கார்டர் செக்ஷன்ஸ் ஆகட்டும், அது எல்லாத்தையுமே யூடியூப் சேனல்ஸ் ஆகட்டும், அதை பற்றி உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேங்களா? இதை முழுக்க முழுக்க தமிழ் மட்டும்தான், நம்ம ஈஸியாக லேர்ன் பண்ணுற அளவுக்கு அந்த அளவுக்கு எடுத்திருப்பாங்க, தரமாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு 5 வீடியோ கோர்சஸ் வந்து நம்ம எங்கே பார்க்கலாம் அப்படிங்கிறதும் யூடியூப் சேனல்ஸும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா?
ஓகே, ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி படிக்கிறீங்க அப்படின்னாலும் இது உங்களுக்கு யூஸ் ஆகும். இல்லை நான் ஃப்ரீயாக படிக்கணும் அப்படின்னாலும் யூஸ் ஆகும். ஓகேங்களா? நானும் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் நான் என்னென்னு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அது இல்லாமல் நான் யூடியூப் சேனல்ஸும் நிறையா பார்ப்பேன். ஓகேங்களா? மேக்ஸிமம் வந்து படிக்கிறது எல்லாமே நம்ம தமிழில் படிச்சுட்டு டெஸ்ட் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஹிந்தி யூடியூப் சேனல்ஸை வந்து நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் படிக்கும்போதே ஹிந்தி சேனல் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே நமக்கு புரியாது. ஓகேங்களா? அவங்க ரொம்ப ஸ்பீடாக பேசுவாங்க, புரியறதுக்கே நமக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இன்க்ளூடிங் இங்கிலீஷ் கூட அவங்க வந்துட்டு ஹிந்தியில் தான் எடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு இருக்கும். அதுங்காட்டி நான் வந்து டெஸ்ட்டு போட மட்டும்தான், ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் ஹிந்தி சேனல் வந்து யூஸ் பண்ணுவேன். இல்லைங்கிற பட்சத்துக்கு நான் மேக்ஸிமம் வந்து தமிழ் சேனல்ஸ்லேயே நம்மளுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. ஓகேங்களா? எல்லாமே தரமாக செஞ்சு கொடுத்துருக்காங்க, வீடியோஸ் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம இப்போ செக் பண்ணிடலாம். ஓகேங்களா? இருந்தால் எனக்கு ஓகே, என்னோடய ஃப்ரீ டைமில் நான் படிச்சுக்குவேன் அப்படி இருக்கீங்க, இல்லை ஒர்க்கிங் பீப்புள்ஸாக இருக்கீங்கன்னா அந்த மாதிரி தான் திங்க் பண்ணீங்க இல்லைங்களா? ஸோ எல்லாத்துக்குமே நான் சொல்கிறேன், வராண்டா ரேஸோடது நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அதில் வந்து பிரிசில்லா மேம் ப்ளஸ் வந்துட்டு கோகுல் ப்ரோ அந்த இருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? வராண்டா ரேஸில் நீங்கள் அவங்களோடது ஃபாலோ பண்ணலாம். அவங்களோட பேங்கிங்கோட யூடியூப் சேனலும் இருக்குது. ஓகேங்களா? அதில் வந்து ரொம்ப பேசிக்லேருந்தெல்லாம் இருக்காது. ஓகேங்களா? ஒரு செக்ஷன் கொண்டு வருவாங்க, அது வந்து டெஸ்ட் மாதிரி கொண்டு போவாங்க, அதை அப்படியே முடிச்சிருவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஸ்டார்டிங் பிகினராக நான் ஃப்ரீ கோர்ஸ் பார்க்கணும், ஃப்ரீயாகவே யூடியூப் சேனலில் பார்க்கணுன்னா வராண்டா ரேஸ் நீங்கள் பார்க்காதீங்க, சத்தியமாக புரியாது. ஓகேங்களா? இல்லை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, நான் எங்கிட்ட அமௌண்ட் இருக்குது, நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து வராண்டா ரேஸோடதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா நீங்கள் அடாவோடதை நீங்கள் சூஸ் பண்ணலாம். செகண்ட் ஒன் வந்து தமிழ் அடாவை நான் உங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ தமிழ் அடாவும் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அதில் வந்து இப்போ எஸ்பிஐயோடது வந்துட்டு அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போது நீங்கள் எஸ்பிஐ எக்ஸாமுக்கு கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களோடது கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த அமௌண்ட் உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அவங்களோட யூடியூப் சேனல்ஸும் இருக்குது. ஓகேங்களா? அவங்களும் ரொம்ப பேசிக்லேருந்து எடுத்துருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ரொம்ப இப்போ பிகினராக இருக்கீங்க, பேங்கிங் பற்றியே தெரியாது, நான் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து அடாவோடது ரொம்ப பேசிக்கில் இருக்காது. இப்போது போடுற வீடியோஸ் எல்லாத்துலேயுமே லைக் டெஸ்ட் பேட்ச் மாதிரி அவங்க கொண்டு வந்துட்டாங்க. 5 கொஷின் கொண்டு வருவாங்க, சால்வ் பண்ணுவாங்க, க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான். ஓகேங்களா? தேர்ட் ஒன் வந்து கிராக் வித் ஜாக் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ரீசனிங்கில் கிங்குனா ஜாக்சன் அண்ணா தான் நானே சொல்லுவேன். நானும் இப்போ வரைக்கும் டமால் டமால் செக்ஷன்ஸ் ஆகட்டும் அது எல்லாத்தையுமே நானும் ஸ்பீடுக்காக எல்லாத்துலேயுமே நான் அவரோடது பார்த்துட்ருக்கேன், போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? ஸோ அவங்களோடதுமே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இங்கிலீஷ் ஆகட்டும், இங்கிலீஷ்லாம் அபித் சார் சூப்பராக எடுத்திருப்பார். சிடபிள்யூஜே கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணுவேன்.
சிடபிள்யூஜே வந்துட்டு இங்கிலீஷ்க்காகட்டும், குவான்ஸ்க்காகட்டும், ரீசனிங்காகட்டும், அதை மூணுமே செம்மையாக பண்ணியிருப்பாங்க, செம்மையாக எடுத்திருப்பாங்க. கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எனக்கு அவ்வளோக்கா தெரில. நீங்கள் யாராச்சும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகட்டும், இல்லை இந்த வீடியோ பார்க்குறவங்களாகட்டும், சிடபிள்யூஜேயில் கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி உங்களுக்கு எதாவது ஐடியா இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம், ஓகேங்களா? எனக்கு தெரில, தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட நியூ ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து அதை பார்த்தாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுதான், ஓகேங்களா? நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து சிடபிள்யூஜேயோடது நீங்கள் யூடியூப் சேனல்ஸ்லேயும் இருக்குது, ப்ளஸ் பேசிக்லேருந்து அவங்க எடுத்திருப்பாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நமக்கு ஜாலியாகவும் இருக்கும் அவங்க செக்ஷன்ஸ் எல்லாமே. அது நான் உங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணுவேன், ஓகேங்களா? அதே இல்லை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு அவங்களோடதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? வந்துட்டு என்ன சொல்கிறேன் அப்படின்னா ரதினா குவான்ஸ் மேமோடது, ஓகேங்களா? ஸோ ரதினா மேம் வந்து சூப்பராக எடுத்திருப்பாங்க. ரொம்ப பேசிக், ஓகேங்களா? நமக்கெல்லாம் எப்படி சொன்னால் புரியுமோ அந்த அளவுக்கு இறங்கி போயிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு செக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அவங்களோடது ரொம்ப பேசிக்லேருந்து இருக்குது. ஆனால் ஒவ்வொரு ரெண்டு செக்ஷன் வந்துட்டு அவங்களுடைய பர்ச்சேஸ் பண்ணுற இதில் தான் வச்சுருப்பாங்க. எல்லாத்தையுமே யூடியூப்பில் அவங்க யாருனாலுமே எல்லாத்துலேயுமே யூடியூப்பில் அப்லோட் பண்ண மாட்டாங்க, ஓகேங்களா? ஸோ இது இல்லைன்னா அது வந்துட்டு ஒரு மெயின் டாபிக் வந்து உங்களுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி தான் வச்சுருப்பாங்க. பேசிக்லேருந்து நீங்கள் படிக்கணும் அப்படின்னா ரதினா மேமோடது இருக்குது, நீங்கள் அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் படிக்கலாம், ஓகேங்களா? ஓகே, ஃபைனலாக வந்துட்டு கணேஷ் அண்ட் ரீனா லாஜிக்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களோடது நீங்கள் பார்க்கலாம். இங்கிலீஷ் எல்லாமே ரீனா மேம் சூப்பராக இப்போ கொண்டு போயிட்டுருக்காங்க. அண்ட் then குவான்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னாலும் கணேஷ் சார் சூப்பராக எடுத்திருப்பாங்க, ஓகேங்களா? அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், இந்த ஃபைவுமே தமிழில் எல்லாமே நான் சொன்ன இந்த அஞ்சுமே, வரண்டா ரேஸ் ஆகட்டும், அடாவாகட்டும், சிடபிள்யூஜி ஆகட்டும், ரதினா குவான்ஸ் ஆகட்டும், அண்டு கணேஷ் அண்ட் ரீனா லாஜிக்ஸ் ஆகட்டும், இந்த அஞ்சுமே ஒரு நார்மல் ஆஸ்பிரண்ட் கிட்ட கண்டிப்பாக இவங்கெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க யூடியூப் சேனல்ஸில். ப்ளஸ் வந்து தமிழில் வந்து கிடைச்ச வரப்பிரசாதம் மாதிரி இவங்க எல்லாருமே, ஓகேங்களா? எல்லாமே சூப்பராக எடுத்திருப்பாங்க. செக்ஷன்ஸ் எல்லாத்துலேயுமே ஆக்டிவாகவும் இருக்கும், ஓகேங்களா? இதில் நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நான் வந்து ரதினா குவான்ஸோட தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? ஏன் அப்படின்னா எனக்கு வந்து லைக் ரொம்ப பேசிக்லேருந்து எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி தான் மெயினாக குவான்ஸுக்காக மட்டும்தான் ரதினா குவான்ஸோட வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். மற்ற மாதிரி ரதினா குவான்ஸில் வந்துட்டு இங்கிலீஷ்லாம் இருக்குமா அப்படிலாம் எதுவுமே கிடையாது, ஓகேங்களா? ஒன்லி ரதினா மேம் வந்து குவான்ஸ்க்கு மட்டும்தான் வச்சுருக்காங்க, ஓகேங்களா? அதையும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். அண்டு வறண்டா ரேஸில் பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே இருக்குது, அடாவோடது எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே இருக்குது, கிராக் வித் ஜாக்கும் எல்லா சப்ஜெக்ட்லையுமே இருக்குது, ஓகேங்களா? ரதினா குவான்ஸ் ப்ளஸ் கணேஷ் அண்ட் ரீனா லாஜிக்ஸில் வந்துட்டு இருக்கும், ஓகேங்களா? ஸோ எல்லாமே இதில் வந்து கவர் ஆகாது, ஓகேங்களா? குவான்ஸ் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறது, ஓகேங்களா? ஏன் நான் பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு குவான்ஸ் நான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருக்கேன், எனக்கும் மேக்ஸ்க்குலாம் ரொம்ப தூரம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்காக நான் செப்பரேட்டாக டைம் ஒதுக்கி படிக்கணும், ரொம்ப பேசிக்லேருந்து எனக்கு ஸ்ட்ராங் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ரதினா குவான்ஸ் மேமோடது பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் நான் பர்ச்சேஸ் பண்ணல, என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க.
ஸோ அவங்களோட தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஷேர் ஐடி எனக்கு ஷேர் பண்ணிட்டாங்க. நான் வந்து பிசியில் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அவங்க வந்து மொபைலில் ஆக்சஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம், ஓகேங்களா? இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, இல்லை நீங்கள் ஒரு வேறு லைக் ஒரு டீமாக இருக்கீங்க அப்படின்னா எல்லாருமே தனித்தனியாக பர்ச்சேஸ் பண்ணிட்டோன்ட்டு இல்லை, ஓகேங்களா? ஒருத்தர் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 2-3 பேர் வந்துட்டு அவங்க இப்போ ரீசனிங் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இன்னொருத்தவங்க குவான்ஸ் பார்க்கட்டும். அப்படி நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அமௌண்ட் வந்து சேர்த்து போட்டு ஸ்ப்ளிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதுக்காகத்தான் நாங்கள் அப்படி தான் பிளான் பண்ணி நானும் என்னோடய ஃப்ரெண்டும் அப்படி தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ரதினா குவான்ஸோட தான் ரொம்ப பேசிக்லேருந்து இப்போ வரைக்கும், ஓகேங்களா? இப்போவும் டெய்லி அப்டேட்ஸ் அவங்க போட்டுட்ருக்காங்க. ஸோ அது வரைக்குமே நான் வந்து அவங்கள தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, எனக்கு கொஞ்சம் பிரேக் ஆயிடுச்சு, அதனால் எதுவுமே பேங்கிங்கோடது தொடவே இல்லை. கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பிரேக், ஸ்டடீஸ்லேருந்து கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் இப்போ வரைக்கும் நான் ஒரு சப்ஜெக்ட் கூட இப்போ வரைக்கும் நான் தொடலை, ஓகேங்களா? லைக் ஒரு 2 months ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த மந்த் எண்டே ஆக போகுது. 2.5 months அந்த மாதிரி ஆகுது. கொஞ்சம் கொஞ்சம் பிரேக் எடுக்கிறேன்னு நினச்சா நான் ரொம்பவுமே பிரேக் எடுத்துட்டேன். ஸோ அந்த 30 days சேலஞ்சில் தான் நானும் ஃப்ரம் the ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன், ஓகேங்களா? ஏன்னா நீங்களும் ஒரு நியூ ஆஸ்பிரண்ட்டாக இருக்கீங்க, அதுக்கேற்ற மாதிரி நானும் இப்போ ஒரு நியூ ஆஸ்பிரண்ட் தான். சொல்லப்போனால் எதுவுமே எனக்கு எதுவுமே மைண்ட்லேயே இல்லை. அகெயின் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ கோர்ஸில் வந்து recorder section plus live section நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா வராண்டா ரேஸ், அடா அண்ட் CWJ ஓடது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு செப்பரேட்டாக குவான்ஸுக்கு மட்டும் வேணும், செப்பரேட்டாக இங்கிலீஷ்க்கு மட்டும் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கனிஸ்ரீனா லாஜிக்ஸோடது நீங்கள் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அவங்களோட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ குவான்ஸுக்கு மட்டும் எனக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். லைக் ஸ்வேதா நினைக்கிறேன், ஆல்ரெடி பிஃபோர் வீடியோ உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸ்வேதாக்கு வந்து லைக் குவான்ஸில் வந்து நான் இன்னுமே ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னு சொல்லிலாம் என்கிட்ட ஐடியாஸ் கேட்டிருந்தாங்க இன்ஸ்டாவில், ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு நான் என்ன ப்ரிஃபர் பண்ணுவேன்னா, நீங்கள் ரொம்ப பேசிக்லேருந்து போனீங்கன்னா குவான்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து லைக் ரொம்ப லைக் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, ஓகேங்களா? இவ்வளோ தானா குவான்ஸ், நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேனே அந்த அளவுக்கு. ஏன்னா நான் பயப்பட்டு இருந்த அளவுக்கு தான் இப்போ ஸ்வேதாவும் பயப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த அளவு நான் கொஞ்சம் எனக்கு ஐடியா இருக்குது, அதை குவான்ஸை ஆல்ரெடி படிச்சிருந்தாட்டி எனக்கு ஐடியா இருக்குது. ஸோ அவங்க ஸ்டார்டிங்லேருந்து எகெயின் அவங்க படிக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்க ரொம்ப பயப்படுறாங்க இல்லைங்களா? ஸோ அதனால் அவங்களுக்கு சொல்கிறேன், ரதினா குவான்ஸ் பாருங்கள். இப்போதைக்கு நீங்கள் யூடியூப் சேனலில் ஃபாலோ பண்ணுங்கள். அவங்களோடது எந்த மாதிரி அவங்க டீச்சிங் வேலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இல்லை உங்களுக்கு புரியுது அப்படிங்கிற பட்சத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணால் போதும், ஓகேங்களா? இந்த வீடியோ கோர்ஸ் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, டேரெக்டாக கண்ணை மூடிட்டு ஒருத்தங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பர்ச்சேஸ் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்கள ஃபஸ்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கணும், ஓகேங்களா? இப்போது வராண்டா ரேஸ் ஆகட்டும், அடாவாகட்டும், இல்லை CWJ ஆகட்டும், ஃபஸ்ட்டு அவங்களோட எல்லாத்த நான் இப்போ சொன்ன எல்லா அந்த 5 பேர்த்தோட யூடியூப் சேனல் இருக்குது, ஓகேங்களா? அந்த யூடியூப் சேனலை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஏதோ ஒரு பேசிக் டாபிக் எடுத்து அது உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். அவங்க வே ஆஃப் டீச்சிங் வந்து உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்துட்டு அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா நீங்கள் மணி ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. இந்த 5 யூடியூப் சேனல்ஸ்லேயே ஆகட்டும், உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு, உங்களுக்கு எது சொன்னால் டக்குன்னு புரியுது அப்படிங்கிறது நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து யூடியூப் சேனலில் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஃபுல் அமௌண்ட் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணுமான்னு கிடையாது, ஓகேங்களா? இப்போ வந்து கிறிஸ்மஸ் ப்ளஸ் நியூ இயர்க்கு வந்து அவங்க ஆஃபர் விட்டுருப்பாங்க. அந்த ஆஃபரோட தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஆஃபர் கோடு வந்துட்டு இங்கே கேட்டிங்க அப்படின்னாலும் லைக் அவங்க கண்டிப்பாக வந்துட்டு ஒவ்வொரு யூடியூப்லேயுமே லைக் அவங்க வீடியோஸ் எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணும்போது அவங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் செக்ஷனுக்குள்ளேயே போவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த கோடும் கூட நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? வந்து மார்க் டெஸ்ட்டுக்கு போகலாம், ஓகேங்களா? ஒரு பிகினராக இருக்கீங்க, மார்க் டெஸ்ட் வந்து எனக்கு எங்கே போடுறது அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரீ சோர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு ஒரு 3 ஃப்ரீ சோர்ஸ் சொல்கிறேன், ஓகேங்களா? நான் பார்த்ததும் நான் ப்ராக்டிஸ் பண்ணினதும் ப்ளஸ் வந்து அதில் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதில் பர்ச்சேஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் இப்போது எல்லா மார்க் டெஸ்ட்லேயுமே வெப்சைட்ஸ்லேயே ஆகட்டும் இல்லை ஆப்ஸ்லேயே ஆகட்டும் எல்லாத்துலேயுமே பர்ச்சேஸ் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க, ஓகேங்களா? ஒரே ஒரு 1-2 ஃப்ரீ டெஸ்ட் மாதிரி கொடுத்துட்டு அது உங்களுக்கு டெஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்கிறது வந்துட்டு ப்ராக்டிஸ் மார்க்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா லைக் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், ஓகேங்களா? ஸோ 1 இயருக்கு வந்து அவங்க 1000 வந்து சார்ஜ் பண்ணியிருக்காங்க. 6 மந்த்ஸ்க்கு வந்து 800 வந்து அவங்க சார்ஜ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? அதில் வந்து அவங்க கூப்பன் கோடு கொடுத்துருக்காங்க. சாண்டா அப்படின்னு கேபிட்டலில் சாண்டான்னு போட்டிங்கன்னா 35% ஆஃபர் கொடுத்து 6 மந்த்ஸ் சொன்னோம் இல்லைங்களா, ரெண்டுத்துக்குமே அது வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ 6 மந்த்ஸுக்கு வந்துட்டு 800 சொன்னோம் இல்லைங்களா. ஸோ அதுலேருந்து 35% டிஸ்கவுண்ட் ஆகி 500 சம்திங் உங்களுக்கு வந்துட்டு சார்ஜ் ஆகிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் அதில் இது பண்ணலாம். செகண்ட் வந்து நான் சொல்கிறது ஸ்மார்ட் கிடா. ஸ்மார்ட் கிடா தான் நான் இப்போ வரைக்கும் ஸ்பீடை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஸ்மார்ட் கிடாவில் தான். அதில் பிடிஎஃப்பும் இருக்கும், ஃப்ரீ தான், ஓகேங்களா? பிடிஎஃப்பும் இருக்கும், டெஸ்ட் சீரீஸும் நிறையா இருக்கும். ஒரு டாபிக் இப்போ எடுக்கிறீங்க அப்படின்னா பேசிக்காக வந்து நான் வந்து ரீசனிங்கோட ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மெயினாக ரீசனிங்காக மட்டுமே வந்து ஸ்மார்ட் கிடாவை யூஸ் பண்ணுவேன், ஓகேங்களா? ஸோ குவான்ஸுக்கு வந்து எப்படி இருந்தாலும் ஃபுல்லாக 35 அட்டன் பண்ண முடியாதுன்ற பட்சத்தினால நான் இதில் ஃபோக்கஸ் பண்ணுவேன் அப்படின்னா ரீசனிங்கில் கண்டிப்பாக 20 மினிட்ஸில் 35 அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து ஸ்பீடை நான் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப யூஸ் பண்ணது வந்து ஸ்மார்ட் கிடான்னு நான் சொல்லுவேன், ஓகேங்களா? ஸ்மார்ட் கிடாவில் ஒரு டாபிக் நீங்கள் போட்டு சர்ச் பண்ணீங்க, இப்போ எக்ஸாம்பிளுக்கு பசில் அண்ட் சீட்டிங் தான் நமக்கு டைம் நிறையா எடுக்கும். ஸோ பசில்னு போட்டு என்ன ஃப்ளோரா ஃப்ளாட்டு இல்லை இயர் பேஸ்டு பசில் அந்த மாதிரி இருக்குன்னா இயர் பேஸ்டு பசில் சொல்லி போட்டுட்டு தென் வந்துட்டு ஸ்மார்ட் கிடா நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா அதில் ஒரு 100 சம்ஸ் எல்லாமே 8 மினிட்ஸில் ஒரு 10 கொஷின் நம்ம சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டு ஸ்மார்ட் கீடை வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஏன்னா அதுக்கு நான் வந்து 100% தரேன், ஓகேங்களா? ஏன்னா நான் தான் யூஸ் பண்ணுறேன், மற்ற இது நான் யூஸ் பண்ணலை, ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஆலிவ் போர்டு, ஓகேங்களா? அதுவுமே உங்களுக்கு வந்துட்டு ஃப்ரீ டெஸ்டஸ் வந்து இருக்குது, ஓகேங்களா? 3-4 ஃப்ரீ டெஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். அது எல்லாத்தையும் நீங்கள் போட்டு பாருங்கள், என்னென்ன ஃப்ரீயாக இருக்கோ அது எல்லாத்தையும் போட்டு பாருங்கள், ஓகேங்களா? அதெல்லாம் உங்களுக்கு ஓகே, இது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்துக்கு நீங்கள் அதில் பர்ச்சேஸ் பண்ணால் போதும். அது வரைக்கும் நீங்கள் என்னென்ன ஃப்ரீ வெப்சைட்ஸ் இருக்கோ அது எல்லாத்துலேயுமே ஒரு டெஸ்ட் ஆகட்டும் இல்லை 5 டெஸ்ட் ஆகட்டும் ஃப்ரீ எல்லாத்தையுமே போட்டு பாருங்கள். ஓகே, ஆலிவ் போர்டில் பார்த்தீங்கன்னா செப்பரேட் செப்பரேட்டாக இருக்கும், ஓகேங்களா? இப்போது எஸ்பிஐ கிளர்க்குக்கு செப்பரேட்டாக, எஸ்பிஐ பிஓக்கு செப்பரேட்டாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். டோட்டலாக ஒரு அமௌண்ட் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து இப்போ எஸ்பிஐ கிளர்க்குக்கு மட்டும் நான் பார்க்குறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டு வச்சுருக்காங்க, ஓகேங்களா? அதுலேயும் கம்மியான டாபிக்ஸும் கம்மியான ஃபுல் மார்க் டெஸ்ட்டும் தான் இருக்குது, ஓகேங்களா? அதுவும் உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். ஓகே, ஃபோர்த் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா கைட்லி, ஓகேங்களா? நீங்கள் ஒரு பேங்கிங் மட்டும் இல்லை, நான் இன்சூரன்ஸ் எக்ஸாம்ஸ் எல்லாத்தையுமே நான் அட்டன் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து கைட்லி வந்து நான் ப்ரிஃபர் பண்ணுவேன், ஓகேங்களா? கைட்லேயுமே லைக் 1 or 2 free test தான் இருக்கும். அதுக்கப்புறம் அதுலேயும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பாருங்கள், உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நான் எடுத்துகிட்டு வந்தது 5 ஃப்ரீயாகவும் ப்ளஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது இல்லாமல் நிறையா ஃப்ரீ வெப்சைட்ஸ் நிறையா இருக்குது. அதில் எல்லாத்துலேயும் போய் ஒரே மார்க் இருந்தாலும் அந்த மார்க் டெஸ்ட்டு நீங்கள் போட்டு பாருங்கள், ஓகேங்களா? தென் ஃபைனலாக ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா டெக்ஸ்ட் புக். நான் வந்து இப்போ வரைக்கும் டெக்ஸ்ட் புக்கில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ டெக்ஸ்ட் புக்கில் தான் வந்து நான் டெஸ்ட் எல்லாத்தையுமே போட்டுட்ருக்கேன், ஓகேங்களா? நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா, சாரி அது எனக்கு ஐடியா இல்லை, மறந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுறது என்ன அப்படின்னா டெக்ஸ்ட் புக், ஓகேங்களா? ஃபிஃப்த்து ஒன்றும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வர்றது டெக்ஸ்ட் புக்கு தான், ஓகேங்களா? மேக்ஸிமம் பீப்புள்ஸ் வந்து டெக்ஸ்ட் புக்கில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா? அதுலேயே செப்பரேட் செப்பரேட்டாக இருக்குது, பேங்கிங்க்கும் இருக்குது, ப்ளஸ் வந்துட்டு இன்சூரன்ஸ்க்கும் இருக்குது. நம்ம எதுனாலும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? டோட்டலாக எல்லாத்தையுமே நம்ம ஆக்சஸ் பண்ணிக்க முடியும், ஓகேங்களா? அந்த அளவுக்கு நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா 1 இயருக்கு வந்துட்டு இப்போ ஆஃபர் விட்டுருக்காங்க. இந்த கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர்க்கு வந்து ஆஃபர் விட்டதில் வந்துட்டு 153 ருபீஸ் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும் பர் இயர் ஃபுல்லாக, ஓகேங்களா? இதுவே 2 இயர்ஸ் அப்படின்னா 641 ருபீஸ் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதுதான் டெக்ஸ்ட் புக்கோட அமௌண்ட்டும் ப்ளஸ் ஆஃபர் கோட்லாம் யூஸ் பண்ணது போக இந்த அமௌண்ட்டு வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த நியூ இயர்க்குள்ளே நீங்கள் ஒரு மார்க் டெஸ்ட் வாங்கணும் அப்படின்னா இந்த ஆஃபர் கோடு ப்ளஸ் வந்துட்டு ஆஃபரில் இருக்கும்போது நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நமக்கு மணி கொஞ்சம் சேவ் ஆகும். இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு நம்ம ஃப்ரீ வெப்சைட்ஸ்லாம் நம்ம போட ட்ரை பண்ணிகிட்டு இருக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். டெக்ஸ்ட் புக் ஏன் நான் மஸ்ட்டாக ப்ரிஃபர் பண்ணுறேன் அப்படின்னா செக்ஷனல் டெஸ்ட் ஆகட்டும், இன்சூரன்ஸோடதாகட்டும், இல்லை டாபிக் வைஸ் டெஸ்ட் ஆகட்டும், எவ்வளோ டைம் வேணால் நம்ம போட்டு போட்டு பார்த்துட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு டெஸ்ட்டு கொட்டி கிடக்குது, லைக் தரமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் புக்லேயே நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா எல்லாத்தையுமே டைம் ஃபிக்ஸ் பண்ணி தான் நம்ம டெஸ்ட்டே அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? அது இல்லாமல் நமக்கு வந்து டாபிக் பேஸ் பண்ணி நமக்கு வந்து போடணும் அப்படின்னாலும் அது ஃப்ரீயாக நீங்கள் போடணும் அப்படின்னாலும் டெக்ஸ்ட் புக்கில் நீங்கள் போட்டுக்கலாம். அது இல்லாமல் ஸ்மார்ட் கேடாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மார்க் டெஸ்ட்டு போடுறது. இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். மார்க் டெஸ்ட் எல்லாத்துலேயுமே நான் உங்களுக்கு வீடியோ கோர்ஸ்ன்னு சொல்லி ஒரு 5 சேனல்ஸோடதும் ப்ளஸ் வந்து கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறது சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஒவ்வொருத்தரோடது வந்துட்டு அதுலேயே ஃப்ரீ மார்க் டெஸ்ட்டோடதும் அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுவுமே நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ அமௌண்ட்டெல்லாம் ஆகும், அவங்களும் எல்லாருமே ஆஃபர் கோடு வச்சுருப்பாங்க, அது எல்லாத்தையுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது எல்லாமே உங்களுக்கு எது ஓகேவாக இருக்கோ அதில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? மணியும் சேவ் ஆகும். சைட் பை 1 இயர் ஃபுல்லாக நமக்கு வந்து இதுக்கு வேலிடிட்டி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? நம்ம டெஸ்ட்டு போடுறதுக்கு நிறையா டெஸ்ட் சீரீஸ்லாம் நமக்கு தேவையாக இருக்குது. ஸோ அதனால தான். ஓகேங்களா? வேறு எதுவுமே கிடையாது. நான் ப்ரிஃபர் பண்ணுறது டெக்ஸ்ட் புக் ஒன்று நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். பேசிக்காக நீங்கள் இங்கிலீஷ் ஆகட்டும் இல்லை எல்லா டாப்பிக்லேயுமே உங்களுக்கு வேணும், லைக் படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப பேசிக்லேருந்து வேணும் அப்படின்னா நான் சிடபிள்யூஜேவும் அடாவும் உங்களுக்கு நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். இல்லை எனக்கு குவான்ஸ் மட்டும்தான் வேணும் அப்படின்னா நான் ரதினா குவான்ஸ் மேமோடது நான் உங்களுக்கு சொல்லுவேன். இங்கிலீஷ் மட்டும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த இதுலேயே வந்து உங்களுக்கு எது மணி வந்து இங்கிலீஷ்க்கு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஃப்ரீ கோர்சஸ் ஆகட்டும், ஃப்ரீ சோர்சஸ் ஆகட்டும், ப்ளஸ் வந்துட்டு ஃப்ரீ மார்க் டெஸ்ட் வெப்சைட்ஸ் ஆகட்டும், அண்ட் பர்ச்சேஸ் பண்ணுற மார்க் டெஸ்ட்டோட ஆப்ஸ் ஆகட்டும், இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் அண்ட் குவரிஸ் இருக்குது அப்படின்னாலும் தாராளமாக என்னோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண, கண்டிப்பாக என்னோட சைட்லேருந்து நான் ரிப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா? நான் ரிப்ளை பண்ணலை அப்படின்னா கூட நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம ஸ்குவாடில் ஜாயின் பண்ணியிருக்கவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், வேறு அவ்வளோதான் நினைக்கிறேன். Thank you.